Praise the Lord. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய அன்பு பெரியது, அவருடைய இரக்கம் பெரியது, அவருடைய தயவு பெரியது, அவருடைய கிருபை பெரியது. எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதையாக அலைந்த என்னை தேடி வந்தீரே, அன்பு காட்டி அரவணைத்து காத்து கொண்டீரே. அநாதையாக எந்த என்னை தேடி வந்தீரே, அன்பு காட்டி அரவணைத்து காத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. நிலையில்லாத உலகத்திலே அலைந்தேனேனையா, நிகரில்லாத இயேசுவை அணைத்து கொண்டீரே. நிலையில்லாத உலகத்திலே அலைந்தேனேனையா, நிகரில்லாத இயேசுவை அணைத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்து கொண்டீரே, தாயை போல ஆற்றி தேற்றி நடத்தி வந்தீரே. தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்து கொண்டீரே, தாயை போல ஆற்றி தேற்றி நடத்தி வந்தீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். நீ நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கின்றேனையா. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை, சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தீரே. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை, சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.
உயிர்த்தெழுந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த கீலேயாத் கெம்பீர தொனி நிகழ்ச்சி மூலமாக ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களை கண்டு சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறவராக, இன்றைக்கும் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவராக, இன்றைக்கும் நம்மோடு பேசுகிறவராக, இன்றைக்கும் நமக்காக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறவராக, இன்றைக்கும் நம்மை நீதியின் பாதையிலே வழிநடத்துகிறவராக அவர் இருக்கிறபடினாலே நாம் வாழ்ந்திருக்கிறோம். இன்னும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நிறைவாய் நம் ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக. கர்த்தர் உடைய நாமம் அதிகம் அதிகமாக மகிமைப்படுவதாக. இந்த அருமையான வேளையில் நம்முடைய சிந்தனைக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 14வது வசனம்.
தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார்.
தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தம்முடைய வல்லமையினாலே எழுப்புவார். தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் நித்திய நல் நம்பிக்கையை நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நமக்கு கொடுக்கிறது. சாதாரணமாக அது ஒரு உயிர்த்தெழுதல் மாத்திரம் என்று நீங்கள் எண்ணிவிடக்கூடாது. அதிலே பலமான ரகசியங்கள் மறைந்திருக்கிறது. நம்முடைய ஜீவனை குறித்ததான, நம்முடைய எதிர்காலத்தை குறித்ததான, நம்முடைய மரணத்திற்கு அப்பாற்பட்ட நித்திய ஜீவனை குறித்ததான காரியங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலில் அடங்கி இருக்கிறது என்கிறத ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் புரிந்து கொள்ளுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்துக்கு நாம் வரும்போது 14வது வசனம்,
கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால்
கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால்
எங்கள் பிரசங்கமும் விருதா,
எங்கள் பிரசங்கமும் விருதா,
உங்கள் விசுவாசமும் விருதா.
உங்கள் விசுவாசமும் விருதா. சிலர் என்ன சாதிக்கிறார்கள் என்றால் கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்று. இன்றைக்கு உலகத்தில் எவ்வளோ பெரிய பெரிய மகான்களும் பெரிய தலைவர்களும் பெரிதான பெரிய பெரிய ராஜாக்களும் காணப்பட்டார்கள். எல்லோரும் மரித்து போனார்கள். அவர்களுடைய கல்லறைகளெல்லாம் மூடப்பட்டிருக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்லறை மாத்திரம் இந்த உலகத்தில் திறந்திருக்கிறது. ஆனாலும் சிலர் என்ன செய்கிறார்கள்? கேலி கூத்தாய் கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்று சாதிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆம், கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா என்று அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எல்லாமே வேஸ்ட், கிறிஸ்தவமே வேஸ்ட். கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் ஒன்றுமே இல்லை. ஆனால் கிறிஸ்து எழுந்திருந்ததினாலே தான் இன்றைக்கு பிரசங்கத்துக்கும் உயிர் இருக்கிறது, நம்முடைய விசுவாசத்திற்கும் நம்பிக்கை இருக்கிறது, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டாகி இருக்கிறது என்கிறத நம்மால் சொல்ல முடியும். 16, 17 வசனங்களில் படிக்கிறோம்.
மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால்
மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லை.
கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லை.
கிறிஸ்து உயிரோடு எழுந்ததினாலே தான் மரித்தோர் எல்லோரும் உயிரோடு எழுந்திருப்பார்கள் என்கிற ஒரு நிச்சயத்தை நாம் அங்கே காண்கிறோம். மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சொன்னால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லை. மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லை என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கை ரொம்ப லகுவானது, ரொம்ப சாதாரணமானதாக போய்விடும். எப்படி என்றால் புசிப்போம், குடிப்போம், நாளைக்கு சாவோம் என்று. சாவோடு எல்லாமே முடிந்து விட்டது. இன்றைக்கும் அநேகர் அவ்விதமான ஒரு மனநிலையிலே தான் காணப்படுகிறார்கள். ஆம், உயிர் இருக்கிறது வரை நன்றாக புசிப்போம், நன்றாக குடிப்போம், நாளைக்கு சாவோம், எல்லாம் முடிந்து போகும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் நிச்சயமாக அப்படி அல்ல.
பிரச்சனையே அதற்கு பின்புதான் நாம் முடிகிறது என்று நினைக்கிறோம். ஆனால் அங்குதான் ஆரம்பிக்கிறது. நித்தியமான ஒரு வாழ்க்கை நமக்கு உண்டு. மரணத்திற்கு பின்பு நித்தியமான ஒரு வாழ்க்கை நமக்கு உண்டு. அது அங்குதான் ஆரம்பிக்கிறது என்று நாம் படிக்கிறோம். மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லையே.
கிறிஸ்து எழுந்திராவிட்டால்
கிறிஸ்து எழுந்திராவிட்டால் உங்கள் விசுவாசம் வீணாகிருக்கும்.
உங்கள் விசுவாசம் வீணாயிருக்கும். நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்கள்.
நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களில் இருப்பீர்கள். நீங்கள் இன்னும் உங்கள் பாவங்களிலே காணப்படுவீர்கள் என்று அங்கே சொல்லுகிறத பார்க்க. கிறிஸ்து உயிரோடு எழுந்ததினாலே தான் தேவ பிள்ளைகளாகிய நாம் பாவங்களிலிருந்து விடுபட்டு பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும் என்கிறதான நல் நம்பிக்கை நமக்கு உண்டாகிறது. ஆம், ஆகவே கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை சிலர் என்ன செய்கிறார்கள்? சாதாரணமாக தவறாக சித்தரிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். 18வது வசனம் சொல்லுகிறது,
கிறிஸ்துவுக்குள் நித்திரையடைந்தவர்களும்
கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களும் ஆம் கெட்டிருப்பார்கள்.
கெட்டிருப்பார்களே.
இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள்ளே நித்திரை அடைந்த எத்தனையோ பரிசுத்தவான்கள், பக்தர்கள், மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உயிரோடு எழுந்திருப்பார்கள் என்கிற நம்பிக்கையிலே அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தவர்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆம், ஆனால் கிறிஸ்து உயிர்த்தெழாவிட்டால் அவர்கள் எல்லாரும் கெட்டிருப்பார்களே என்று பவுல் வேதனைப்படுகிறார். 32ஆம் வசனம் கடைசி பாகத்திலே, மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லலாமே. ஆகவே இந்த வாழ்க்கையில், இந்த உலக வாழ்க்கை என்று சொல்லுகிறது நம்முடைய மனம் போல வாழ்ந்து நாம் போக வேண்டிய ஒரு வாழ்க்கை அல்ல. இங்கே நாம் கர்த்தரை பிரதிபலிக்கும்படியாக அந்த திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக காணப்படும்படியாக நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்கிறத தேவ பிள்ளைகளாகிய நாம் அறிந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். ஆகவே தான் இந்த பிரசங்கத்தினுடைய தலைப்பு நம்மையும் எழுப்புவார், நம்மையும் எழுப்புவார். எவ்வளோ பெரிய நம்பிக்கை பாருங்க. இதை மூன்று பகுதிகளாக நாம் பிரித்து பார்க்கிறோம். முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து நாம் சற்று சிந்திக்கப் போகிறோம். ரெண்டாவதாக உயிர்த்தெழுதலில் நம் நம்பிக்கை என்ன என்கிறதை நாம் பார்க்க போகிறோம். மூன்றாவதாக என்றென்றும் இயேசுவுடன் வாழ்வதுதான் நாம் எதிர்பார்ப்பு என்கிற தலைப்பில் சில வார்த்தைகளை பார்க்க போகிறோம். முதலாவதாக இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை குறித்து நாம் படிக்கிறோம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்று தேவதூதன் மகதலேனா மரியாளுக்கும் மற்ற மரியாளுக்கும் சொல்லுகிறார். அவர் இங்கே இல்லை, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்று அவன் திறந்த கல்லறையை அவர்களுக்கு காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் உயிரோடு எழுப்பினார். இயேசு உயிரோடு எழுந்திருப்பார் என்கிறதை அவர் இந்த உலகத்திலே ஊழியம் செய்த நாட்களிலே அவர் சொல்லி கொண்டு வந்தார். எப்படியும் அக்கிரமக்காரர் கையிலே அவர் அகப்பட்டு பொய் சாட்சிகளினாலே அவர் குற்றவாளி என்று தீர்க்கப்பட்டு அவர் அக்கிரமக்காரராலே சிலுவையிலே அறையப்பட்டார், மரித்தார். ஆனால் மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்திருப்பேன் என்று சொன்னார். இதை அந்த யூதர்கள் அறிந்தபடியினாலே அவர்கள் ரோம அரசாங்கத்திடம் போய், இவன் பெரிய குற்றம் செய்திருக்கிறான், இவன் இவ்விதமாக சொல்லிக்கொண்டு போயிருக்கிறான், இவனுடைய சீஷர்கள் இவனை களவாய் எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள், ஆகவே ஆம் நாம் கல்லறையை பத்திரப்படுத்த வேண்டும் என்று அங்கே சொன்னான். அப்போது அந்த ரோம அரசாங்கம் அவர்களிடத்திலே காவற் சேவகர்கள் இருக்கிறார்களே என்று சொன்னது மாத்திரமல்ல, அந்த கல்லறையும் ரோம முத்திரை போட்டு அந்த கல்லுக்கு முத்திரை போட்டு நல்ல காவலர்களை வைத்து காத்தார்கள். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? சடுதியாய் வானத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி அந்த கல்லை புரட்டி போட்டு அந்த கல்லின் மேல் உட்கார்ந்தான். இயேசு அங்கே இல்லை, அவர் உயிரோடு எழுந்தார் என்று நாம் பார்க்கிறோம். எப்படி இயேசு உயிரோடு எழுந்தார் என்று சொன்னால், எபேசியர் முதல் அதிகாரம் 19வது வசனம் படிக்கும்போது,
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்திலே நடப்பித்த
அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே
தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே
விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே
விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலேயும் காண்பிக்கும்
காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம்
தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும்
இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு
நீங்கள் அறிந்து கொள்ளும்படி அவர் உங்களுக்கு
அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை
பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன்.
கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறேன்.
அப்போ பவுல் ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இந்த ஆத்துமாக்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும். கிறிஸ்துவை தம்முடைய பலத்த சத்துவத்தின் வல்லமையினாலே பிதாவாகிய தேவன் எழுப்பினாரே, அதுபோல தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையை தேவ பிள்ளைகளாகிய உங்களிடத்திலும் வெளிப்படுத்துவார். இதை அறியும்படியாக உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்கள் வேண்டும், அதற்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகருடைய ஆவிக்குரிய அனுபவங்களை பார்க்கும்போது நிச்சயமில்லாத ஒரு ஓட்டமாக இருக்கிறது. எங்கே போகிறோம், இது எங்கே போகிறது, எங்கே கொண்டு போகிறது என்னை, இந்த விசுவாச வாழ்க்கை என்னை எங்கே நடத்தி கொண்டு போகிறது, அறிவே கிடையாது. ஏதோ எல்லாரும் போல ஜீவிக்கிறார்கள், பேரளவுக்கு ஆலயங்களுக்கு போகிறார்கள், பேரளவுக்கு ஏதோ கர்த்தருக்கென்று சில காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் அப்படி அல்ல, அது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை.
ஆம், பிரகாசிக்கிற மனக்கண்களோடு தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் காணக்கூடிய கண்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அதிகமாக தேவை. இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து தரிசனமானார். 1 கொரிந்தியரில் வாசிக்கும்போது 15வது அதிகாரம் 5-6 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது.
கேபாவுக்கும் பின்பு 12வருக்கும் தரிசனமானார். அதன் பின்பு அவர் 500 பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரையடைந்தார்கள்.
பாருங்க, இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு தரிசனமாகிறார். கல்லறையிலிருந்து எழுந்த இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு தரிசனமானார். மற்றும் 500 பேருக்கும் அதிகமான சகோதரருக்கு தரிசனமானார். அப்படியே இயேசு என்ன செய்தார்? ஜனங்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினார், தன்னை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அப்போஸ்தலர் முதல் அதிகாரத்தில் 3வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம்,
அவர் பாடுபட்ட பின்பு
அவர் பாடுபட்ட பின்பு 40 நாள் அளவும்
40 நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி
அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி
தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவைகளை
தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி
அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே
அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே
அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார்.
அப்போஸ்தலருக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். 40 நாள் அளவும் அவர் அப்போஸ்தலரிடத்திலே தன்னை வெளிப்படுத்தினார். இன்னும் 500 சகோதரருக்கும் வெளிப்படுத்தினார். பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த ரகசியங்களை தெளிவான திருஷ்டாந்தங்களோடு உயிர்த்தெழுந்த கிறிஸ்து அவர்களோடு பேசினார் என்று பார்க்கிறோம். இப்படி அவர் தன்னை உயிரோடு இருக்கிறவராகவே வெளிப்படுத்தினார். ஆகவே பாருங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மிக அற்புதமானது, மிக மேன்மையானது. அது மனுஷன் எதிர்பார்க்காதது, சாத்தானும் எதிர்பார்க்காதது என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரோம அரசாங்கம் எதிர்பார்க்கவில்லை, யூதர்கள் எதிர்பார்க்கவில்லை, மனுஷர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் பாருங்க, சாத்தானும் கூட அதை எதிர்பார்க்கவில்லை. அவர் நடுங்கி போனான். இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறபடினாலே நாம் அவருக்குள்ளே பிழைத்திருக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். ரெண்டாவதாக, இந்த உயிர்த்தெழுதலில் நமக்கு உள்ள நம்பிக்கையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலினாலே என்ன நம்பிக்கை உண்டாகிறது என்கிறத பார்க்க போகிறோம். கொலோசையருக்கு எழுதப்பட்ட நிரூபத்தில் 2வது அதிகாரம் 12வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது.
ஞானஸ்நானத்தினாலே
ஞான ஸ்நானத்தினாலே
அவரோட கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகவும்
அவரோட கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகவும் அதிலே
அதிலே அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின
அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின
தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே
தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே
அவரோட கூட எழுந்தவர்களாகவும்
அவரோடு கூட எழுந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள்.
இருக்கிறீர்கள்.
ஞானஸ்நானத்தினாலே அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே அவரோடு கூட எழுந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். அப்போ ஞானஸ்நானத்தின் மூலமாக நாம் கிறிஸ்துவோடு கூட எழுந்தவர்களாக நாம் காணப்படுகிறோம். அந்த உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை நம்மிலே உண்டாகிறது. ஆம், அந்த உயிர்த்தெழுதலை குறித்த அறிவு நமக்கு உண்டாகிறது. அந்த உயிர்த்தெழுதலை குறித்ததான ஆம் ஒரு அனுபவமும் நமக்கு இயேசு கிறிஸ்து நமக்கு அவருடைய உயிர்த்தெழுதலினாலே ஆம் நமக்கு உண்டாகிறது. மாத்திரமல்ல, இந்த ஞானஸ்நான சத்தியத்தை நாம் கை கொள்ளுகிறதுனாலே இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை குறித்து நாம் அறிந்து கொள்ளுகிறது மாத்திரமல்ல, ஒரு உயிர்த்தெழுந்த அனுபவமும் நமக்கு அங்கே உண்டாகிறது என்று நாம் பார்க்கிறோம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பார்க்கும்போது,
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில்
அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தின் சாயலிலே ஞானஸ்நானத்திலே தண்ணீருக்குள்ளாக அடக்கம் பண்ணப்படுகிறதுனாலே நீங்கள் இணைக்கப்பட்டவர்களானால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் நீங்கள் இணைக்கப்பட்டிருப்பீர்கள் என்கிறதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே ஞானஸ்நானம் மிக மிக முக்கியம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் கடைசி அதிகாரத்தில் கர்த்தராகிய இயேசுதாமே தம்முடைய சீஷர்களுக்கு ஒரு மாபெரும் கட்டளையை கொடுத்து அங்கே செல்லுகிறதை நம்ம வந்து பார்க்கிறோம். பாருங்கள், 19வது வசனம் வாசிப்போம்.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆம் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கட்டளையிட்டு சென்றார் என்று பார்க்கிறோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து
இந்த நாட்களில் ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நாமும் கூட இந்த ஞானஸ்நான சத்தியத்தை கை கொள்ள வேண்டும். கர்த்தராகிய இயேசு எப்படி யோர்தான் நதியிலே அவர் இறங்கி ஞானஸ்நானம் எடுத்தாரோ அதுபோன்ற ஒரு அனுபவம் நமக்கு உண்டாக வேண்டும். 3ஆம் அதிகாரம் மத்தேயு 16, 17 வசனங்களில் நாம் அதை பார்க்கிறோம். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறினவுடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. இயேசு ஜலத்திலிருந்து கரையேறினார். தேவ பிள்ளைகளாகிய நாமும் கூட ஜலத்தில் இறங்கி ஞான ஸ்நானம் பெற்று ஆண்டவருக்கென்று காணப்பட வேண்டும். ஞான ஸ்நானத்தில் நாம் மூழ்கும் போது அவரோடு கூட அடக்கம் பண்ணப்படுகிறோம். நாம் எழுந்திருக்கும் போது அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலுக்கு பங்குள்ளவர்களாக நாம் மாறுகிறோம் என்கிறத வேத வசனம் நமக்கு திட்டமாக சொல்லுகிறது. இந்த நம்பிக்கை ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அதிகமாக உண்டாகிறது. ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே அந்த நம்பிக்கையை குறித்து சொல்லுகிறார். 23, 24 வசனங்களை பார்க்கிறோம்.
அதுவும் அல்லாமல் ஆவியின் முதல் பலன்களை பெற்ற
அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட
நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய
நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்.
புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்.
இன்றைக்கு ஆண்டவரே, என்னுடைய சரீரம் மீட்கப்பட வேண்டும், நானும் அந்த உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவனாய் இருக்க வேண்டும் என்கிறதற்காக நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு நாம் காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறவர்களாக காணப்படுகிறோம்.
அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் எப்போது வருவார், என்னை எப்போது சேர்த்து கொள்வார், என்னை எப்போது தம்மிடமாக கொண்டு போவார்? ஆம், அந்த அனுபவம், அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல.
காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல.
ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதென்ன?
ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதென்ன?
நாம் காணாததை நம்பினோமாகில்
நாம் காணாததை நம்பினோமாகில்
அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம்.
அது வருகிறதற்கு நாம் பொறுமையோடே காத்திருப்போம். இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்காக நாம் பொறுமையோடு நாம் காத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் மூலமாக நாம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகிறபடினாலே நாம் கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்தரித்து அந்த நம்பிக்கையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை ஒருபோது நம்மை வெட்கப்படுத்தாது. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கடைசியாக என்றென்றைக்கும் இயேசுவோடு வாழுவேன் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மூலமாக உண்டாகிறது. அதாவது தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார் என்கிறதான வசனத்தின் அடிப்படையிலே நாம் தியானித்து வருகிறோம். தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே அவர் எழுப்புவார். என்றென்றும் இயேசுவுடன் வாழ்வதை குறித்து நாம் பார்க்கிறோம். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களை சொல்லுகிறார்.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும்
கர்த்தர் ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
பின்பு உயிரோடு இருக்கும் நாமும்
பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக
கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு
மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு
இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
இவ்விதமாய் நாம் எப்போது ஆண்டவரோடு கூட காணப்படுவோம். எப்போதும் தேவனோடு கூட இருப்போம்.
கர்த்தராகிய இயேசு உயிரோடு எழுந்ததுனால நானும் எப்போதும் தேவனோடு இருக்கக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை ஆண்டவர் எனக்கு தருவார் என்கிற அந்த மேன்மையான நம்பிக்கையிலே தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த நாட்களில் காணப்படுகிறோம். யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரத்தில் 2-3 வசனங்களை படிக்கும்போது அங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம்.
என் பிதாவின் வீட்டில்
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன்.
நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன்.
இந்த மறுபடியும் வருவேன் என்று சொன்னார் பாருங்க. அதற்காக இந்த நாட்களில் தேவ சபை ஏங்கி கொண்டிருக்கிறது. இயேசு சீக்கிரம் வருகிறார், அதற்காக நான் ஆயத்தப்பட வேண்டும். மனம் திரும்பாதவர்கள் மனம் திரும்ப வேண்டும். ஞான ஸ்நானம் பெறாதவர்கள் ஞான ஸ்நானம் பெற வேண்டும். பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெறாதவர்கள் பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்று பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். ஆண்டவருக்கென்று நீங்கள் ஜீவிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வருகை மிகவும் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். இன்றைக்கு உலகம் பயங்கரமான இக்கட்டில், பயங்கரமான ஆபத்துக்கு நேராக விரைந்து ஓடிக்கொண்டிருக்கிற இந்த காலத்திலே ஆண்டவருடைய வருகை எவ்வளவு சமீபம் என்கிறதை நமக்கு அவைகள் சுட்டி காட்டுகிறது. ஆகவே கர்த்தருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்படுவோம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 50வது வசனத்திலே மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜென்ம சரீரம் முந்தினது, ஆவிக்குரிய சரீரம் பிந்தினது. நாம் ஆவிக்குரியவர்களாக மாற வேண்டும், ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும், தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்த மேன்மையான உயிர்த்தெழுதலுக்கு நாம் பங்குள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். கடைசியாக வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் படிக்கிறோம்.
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன்
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான்.
பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை.
அவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை.
இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து
இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோட கூட
அவரோடே கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள்.
1000 வருஷம் அரசாளுவார்கள். இது கிருபையின் காலம். கிருபையின் காலத்தின் முடிவிலே நாம் இருக்கிறோம். ஆணிகள் பாய்ந்த கரங்களை விரித்து ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். மகனே வா, மகளே வா, மகனே ரட்சிக்கப்படு, மகளே ரட்சிக்கப்படு என்று ஆண்டவர் உன்னை அழைக்கிறார்.
ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நிச்சயமாக கர்த்தர் உங்களை அவருடைய ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக மாற்றுவார். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பரிசுத்தவானும் பாக்கியவானுமாய் இருக்கிறான். அவர்கள் கிறிஸ்துவோடு 1000 வருஷ அரசாட்சி செய்வார்கள். ஆகவே இந்த மேன்மையான அனுபவத்துக்கு இந்த வேளையில் நீங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே நான் என்னை உமக்காக ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவரை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகளினாலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். சர்வ வல்லமையும் கிருபை நிறைந்த எங்கள் பரிசுத்த பிதாவே, மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் பெரியவரும் உன்னதரும் மகா பரிசுத்தருமாக இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் உம்முடைய குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர் மூலமாக இந்த நித்திய மீட்பை எங்களுக்கு சம்பாதித்து கொடுத்தீர். நீர் ஆண்டவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எழுப்பினதினாலே என்னையும் எழுப்புவீர், எங்களையும் எழுப்புவீர் என்கிற மேன்மையான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது ஆண்டவரே. அந்த மகிமையான அனுபவத்துக்குள்ளே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அழைத்து செல்லும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், நீர் மகிமைப்படும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.